வணக்கம். நாலடியார் பாடல் எண் 243. இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எந்த நிலத்தில் எந்த விதையை போட்டாலும் அந்த விதைக்குரிய மரம்தான் தோன்றுமே அன்றி நிலம் வேறுபட்டிருக்கிறது அப்படிங்கிறனால ஒரு மரத்தின் விதை இன்னொரு மரமாக வளராது. அதாவது எட்டி விதை தென்னை மரமாக வளராது. இதை போல மனிதர்கள் தாங்கள் வசிக்கின்ற இடத்தை பொறுத்து வேறு வேறு கதியை அடைய மாட்டார்கள். அதாவது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தென்னாட்டினருக்கு சொர்க்கம் இல்லை, வடநாட்டில் வசிப்பவர்கள்தான் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு ஏதோ சில புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது போல் இருக்கிறது. அவ்வாறு கூறினும் தென்னாட்டில் உள்ளோரும் தம் முயற்சியால் சொர்க்கலோக பதவியை அடைகின்றனர். வடநாட்டில் உள்ளாரும் அந்த முயற்சி இல்லைன்னா அதனை அடையாது இருக்கின்றார்கள். ஆதலினால் மனிதனுக்கு மறுமை கதி, அதாவது அடுத்தது இந்த இறப்புக்கு அப்புறம் அடுத்தது எங்கே போவான்ங்கிறது அவனுடைய முயற்சியினால் தான் உண்டாகுமே தவிர அவன் எங்கே பிறந்தாங்கிறத வச்சு உண்டாகாது அப்படிங்கிற கருத்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு அந்த புண்ணிய பூமி, வடதிசை இதெல்லாம் அந்த சில பழைய நூல்கள் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது போல் தோன்றுகிறது. நம்ம பார்ப்போம், பாடலில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். எந்நிலத்து வித்திடினும் காஞ்சிரங்கால் தெங்காகா. என் நிலத்து அப்படின்னா எந்த நிலத்திலே, வித்திடினும் ஒரு விதையை போட்டாலும், காஞ்சிரங்கால் தெங்காகா, காஞ்சிரம்னா எட்டி மரத்து விதை, அதற்குரிய மரம் முளைக்குமே அன்றி நிலத்தினுடைய வேறுபாட்டால் ஒரு இடத்தில் போடப்பட்ட அந்த எட்டி மரத்தின் விதையானது தெங்கு ஆகானா தென்னை மரம் ஆகாது. இதை போல மனிதர்கள் தாங்கள் வாழும் இடத்தின் வேறுபாட்டினால் உயர் பதவியையோ தாழ்ந்த பதவியோ அடைதல் இல்லை அப்படிங்கிறது அடுத்தது வருது பாருங்க. தென்னாட்டவரும், அதாவது தென்னாட்டில் தெற்கு பக்கத்தில் இருக்கின்ற நாட்டில் உள்ளவர்களும் சொர்க்கம் புகுதலால் சொர்க்கலோகத்தை அடைவதனாலே வடதிசையும் வடக்கு திக்கிலும் கொன் ஆளர். கொன் அப்படின்னா வீணே காலத்தை கழிக்கிறது. இப்போ கொன் ஆளர்னா வீண் காலம் கழிப்பவர்கள். சால கொன்னாளர் சால பலர், மிகுதியாக பலர் இருக்கிறாங்க. வடநாட்டிலேயே பிறந்திருப்பான், ஆனால் அவன் முயற்சி செய்யாதனால அவன் நல்ல கதி அடைய மாட்டானான். அப்போது மறுமை தன்னால் தான் ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்த பிறவிக்கு அடுத்தது அடுத்த பிறவியில் எந்த நிலைக்கு நாம் போவோம் என்பது தன்னால் தான் ஆகும் என்றால் தனது முயற்சியினாலேதான் உண்டாகும் என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதாவது ஒரு பாடல் கூட இருக்குது, தென் திசை புலையன் வடதிசைக்கு ஏகின் பழுதற ஓதி பார்ப்பானாவான், வடதிசை பார்ப்பான் தென் திசைக்கு ஏகின் நடையது கோணி புலையன் ஆவான் அப்படின்னு கபிலர் அகவல் அந்த இதில் ஒரு பாட்டு இருக்கு. அப்படின்னா தென் திசை புலையன் வடதிசைக்கு போய் பார்ப்பான் ஆயிடுவானாமா, வடதிசையில் இருக்கிற பாப்பானே தென் திசைக்கு வந்தான்னா புலையன் ஆயிடுவானாமா. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. எனினும் நாலடியார் பாடலை படித்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இன்று தெரிந்து கொண்டோம். அவ்வளோதான்.